3000 வந்துச்சு. இப்போ பாருங்கள், எனக்கு கை தன்னால் போகுது. ஏன்னா அப்படியே ஒரு 3000 4000 பார்த்துட்டு விட்டது. அகைன் விடணுமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. க்ளோஸ் பண்ணலாம்னு தோணுது. Okay, 3000 again 3000. First time 4000 பார்த்துட்டு விட்டோம். அகைன் 3000. ஸோ க்ளோஸ் பண்ணிடலாமா? பட் Free Trade, S, இதுவும் Free Trade தான். Free Trade அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கிறனால ஹோல்டு பண்ணலாமா? டார்கெட் 112, இப்போ இருக்கிறது 109. இன்னும் ஒரு 3 ரூபா டார்கெட்டுக்கு இருக்குது, பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. 4400, 4100. ஸோ 4400. ஓகே, இப்போ க்ளோஸ் பண்ணிடலான்னு இருக்கிறேன். 4500, 4500 going to close 4000. இதுதான் மைண்ட் செட். Free Trade இங்கே விட்டேன் நான். 4000 அப்படியே கீழே இறங்கிச்சு. திரும்ப இங்கே என்ட்ரி போட்டேன், மறுபடியும் 4000. ஸோ இப்போ 2 என்ட்ரி பண்ணியிருக்கிறேன்.